அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரனின் வீடு ஆக்கிரமிப்பு இடத்தில் கட்டப்பட்டுள்ளதால் அதிகாரிகள் அளவீடு செய்யும் பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாலமன் கேட்கலாம். சாலமன், இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்குல ஞானசேகர் என்பவரை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட அவர் தற்போது தண்டனை கைதியாக சிறையில் இருந்து வருகிறார். இந்த நிலையில விசாரணையின் போதே அவரது வீடு இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் சென்னை மாநகராட்சிக்கு சொந்தமான நிலத்துல அவரது 3 மாடி கொண்ட வீட்டை கட்டியிருப்பது தெரிய வந்திருக்கிறது. அது மட்டுமின்றி அருகில் இருக்கக்கூடிய குடியிருப்புகளும் ஆக்கிரமிப்பு பகுதியில கட்டமிட்டிருப்பது தெரிய வந்ததை அடுத்து அதனை சென்னை மாநகராட்சி மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் இதனை இடிக்கக்கூடிய பணியில அடுத்த கட்டமாக ஈடுபட உள்ள நிலையில தற்போது அளவிடக்கூடிய பணியில மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயிலுக்கு சொந்தமான இந்த கோட்டூர் மண்டப சாலையில தான் 15 குடியிருப்புகள் ஆக்கிரமிப்பு பகுதியில கட்டப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. அதனை தற்போது மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் சுமார் 20க்கும் மேற்பட்டோர் சம்பவ இடத்திற்கு தற்போது அளவிடக்கூடிய பணியில ஈடுபட்டு வருகின்றனர். எந்தெந்த பகுதி கோயிலுக்கு சொந்தமான இடம் மற்றும் மாநகராட்சிக்கு சொந்தமான இடம் உள்ளிட்டவைகளை அளவிடக்கூடிய பணியில ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது அந்த 15 குடியிருப்புகளை 10 குடியிருப்புகளை முடித்திருக்கிறார்கள். அதன் பின்பாகத்தான் ஞானசேகர் இருக்கக்கூடிய இடத்தையும் அளக்கக்கூடிய பணியில ஈடுபட இருப்பதாக அதிகாரிகள் தரப்புல ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.